தியாகி சங்கரலிங்கனார் வரலாறு. தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள் மெட்ராஸ் மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யக்கோரி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த ஒரு முக்கியமான சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் காந்தியவாதி ஆவார். அவரது வாழ்க்கை வரலாற்றின் முக்கிய நிகழ்வுகள் இங்கே. பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. சங்கரலிங்கனார் அவர்கள் விருதுநகரில் பிறந்தார். இவர் தனது பள்ளிப்படிப்பை விருதுநகரில் உள்ள இனாதிநாத நாயனார் வித்யாலயாவில் முடித்தார். சுதந்திர போராட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழில் அவர் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார் மற்றும் இந்திய சுதந்திரப் போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். விருதுநகரில் கதர் வஸ்திராலயம் என்ற பெயரில் கடை திறந்து கதர் விற்பனையை ஊக்குவித்தார். ராஜாஜியின் சி ராஜகோபாலாச்சாரி வேண்டுகோளின்படி தனது தொழிலை விட்டுவிட்டு திருச்செங்கோட்டில் உள்ள காந்தி ஆசிரமத்தில் சேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் மகாத்மா காந்தி நடத்திய தண்டி உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டார். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றதற்காக அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். தமிழ்நாடு பெயர் மாற்றம். சுதந்திரத்திற்கு பிறகு அவர் மெட்ராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயரிட வேண்டும் என்பது உட்பட பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தார். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு ஜூலை இருபத்தேழு அன்று தனது உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். தொடர்ந்து எழுபத்தாறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். உண்ணாவிரதத்தின் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு அக்டோபர் பதிமூன்றாம் நாள் தனது எழுபத்தாறாவது வயதில் அவர் உயிர் நீத்தார்.
இந்தியா விடுதலை அடைந்தபோது ஒன்பது மாநிலங்கள், மூன்று யூனியன் பிரதேசங்கள் இருந்தன. சென்னை மாகாணத்தில் தமிழ் பேசுகின்ற மக்கள் பெரும்பான்மையாகவும், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது பேசுகின்ற மக்கள் சிறுபான்மையாகவும் இருந்து வந்தனர். ஆந்திரா உருவாக்க வேண்டுமென தெலுங்கு பேசும் மக்கள் கோரிக்கை வைத்தனர். சென்னை நமதே என்று பொருள் தரும் மதராஸ் மனதே என்ற பெயரில் அதற்கான போராட்டங்களும் நடைபெற்றன. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் முதலாம் நாள் விடுதலை இந்தியாவின் முதல் மாநிலமாக ஆந்திரா பிரிக்கப்பட்டது. தமிழ்நாடு என்று பெயர் மாற்றக் கோரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு பிப்ரவரி இருபதாம் நாள் அனைத்து கட்சிகளின் சார்பில் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழரசு கழகம் ம பொ சிவஞானம், திமுக தலைவர் சி என் அண்ணாதுரை, பாரதிதாசன், க அப்பாதுரை, இந்திய பொது உடைமை கட்சி ஜீவானந்தம், சி ப ஆதித்தனார் உள்ளிட்ட அனைத்து கட்சித் தலைவர்களின் ஆதரவோடு நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு பொதுமக்களும் பேராதரவு கொடுத்தனர். மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் நாள் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. பிரிந்து சென்ற மாநிலங்களுக்கு ஆந்திரா, கர்நாடகா என்று பெயர் வைக்கப்பட்டிருந்தது. மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயர் அப்படியே தொடர்ந்தது.
தமிழ்நாட்டை விட்டு மலையாளிகள், ஆந்திரர்கள், கன்னடர்கள் பிரிந்து போன பின்பும் கூட தம் மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை தமிழ்நாடு மாநிலம் என்று அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து விடுதலை போராட்ட வீரரான சங்கரலிங்கனார் உண்ணாவிரதமிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு அக்டோபர் பதிமூன்றாம் நாள் உயிர் துறந்தார். அதன் பின்னர் போராட்டங்கள் வலுப்பெற்றன. சீபா ஆதித்தனார் தலைமையில் தமிழ்நாடு பெயர் மாற்ற வேண்டும் என கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டு முதல்வர் காமராஜரிடம் நேரில் கோரிக்கை மனு அளித்தனர். அதன் காரணமாக மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என்று மாற்றிட சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. தீர்மானத்திற்கு ஆதரவாக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் எதிராக நூற்று இருபத்தி ஏழு வாக்குகளும் கிடைத்ததால் தீர்மானம் தள்ளுபடியானது. தீர்மானம் தள்ளுபடியானாலும் மபொசி தலைமையில் சென்னையில் நடந்த தமிழ்நாடு பெயர் மாற்ற சிறப்பு மாநாடு நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்று ஜனவரி முப்பது முதல் அரசு அலுவலகங்கள் முற்றுகையிடப்பட்டன. தலைமைச் செயலகம் சென்ற முதல்வர் காமராஜரின் வாகனம் மறிக்கப்பட்டது. இதன் காரணமாக தமிழ்நாடு பெயர் தொடர்பாக சட்டமன்றத்தில் நல்ல அறிவிப்பு வரும் என்று நிதியமைச்சர் சி சுப்பிரமணியம் வாக்குறுதி அளித்த பின்பு போராட்டங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. அதன்படி மதராஸ் மாகாணம் இனிமேல் தமிழில் குறிப்பிடும் போதும் உள்மாநில கடித போக்குவரத்திலும் தமிழ்நாடு என்றே அழைக்கப்படும். வெளி தொடர்புகளின் போது ஆங்கிலத்தில் மெட்ராஸ் ஸ்டேட் என்பது நீடிக்கும் என்று நிதியமைச்சர் சுப்பிரமணியம் பேரவையில் அறிவித்தார். மறுநாளே வெளியான மாநில நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை என்றே குறிப்பிடப்பட்டது. இது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்களிடையே ஓரளவு ஆறுதலை உண்டாக்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றில் மதராஸ் சட்டமன்றத்தில் திமுக உறுப்பினர் ராம அரங்கண்ணல் மீண்டும் தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானம் கொண்டு வந்தார். அப்போதும் போதிய உறுப்பினர்கள் ஆதரவின்றி தீர்மானம் நிராகரிக்கப்பட்டது. அப்போது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பக்தவச்சலம் முதல்வராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி அமைத்து முதல்வராக சி என் அண்ணாதுரை பொறுப்பேற்ற பின்னர் ஜூலை பதினெட்டாம் நாள் சட்டமன்ற கூட்டத்தில் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கான தீர்மானத்தை முதல்வர் அண்ணாதுரை முன்மொழிந்தார். காங்கிரஸ் சார்பில் எதிர்க்கட்சித் தலைவரான P G Karuthiruman Tamil Nadu Madras state என்று இணைத்து வைக்கலாம் என்று ஆலோசனை கூறினாலும் தங்கள் கட்சி தீர்மானத்தை ஆதரிப்பதாக கூறினார். தமிழரசுக் கழகத்தின் ம பொ சிவஞானம் தீர்மானத்தை ஆதரித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பாலசுப்ரமணியம், சுதந்திரா கட்சியின் ஆதிமூலம் உள்ளிட்டோரும் தீர்மானத்திற்கு ஆதரவாக உரையாற்றினார்கள். அனைத்து உறுப்பினர்களின் பேராதரவோடு தீர்மானம் நிறைவேறியதாக சபாநாயகர் சி பா ஆதித்தனார் அறிவித்தார்.
வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து முதல்வர் அண்ணா தமிழ்நாடு என்று மூன்று முறை சொல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்க என்று மூன்று முறையும் முழக்கமிட்டனர்.
தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் மாற்றப்பட்ட பெயரை நாம் திரும்ப பெற்றிருக்கின்றோம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தின் தீர்மானம் நாடாளுமன்றத்திலும் நிறைவேற்றப்பட்டது. அதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தில் முதல்வர் பழனிசாமி ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் முதல் நாளை தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடுவோம், மொழிப்போர் தியாகிகளையும் தமிழ்நாடு பெயர் மாற்றத்திற்காக போராடியவர்களையும் போற்றுவோம் என்று அறிவித்தார். அந்த நாளை எல்லைப் போராட்டத்தை நினைவுகூரும் நாளாக தொடர்வோம். அறிஞர் அண்ணா தலைமையில் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி தீர்மானம் நிறைவேற்றிய நாளான ஜூலை பதினெட்டாம் நாளை தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம் என்று முதல் மொழிப்போர் தியாகிகளையும் நினைவு கூர்ந்து தமிழ் மொழியின் சிறப்பை பறைசாற்றி தமிழ்நாடு நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஆண்டுகளுக்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினான்கு அன்று அப்போதைய முதலமைச்சர் அண்ணா அவர்களால் மெட்ராஸ் மாநிலம் என்பது தமிழ்நாடு என்று அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அவரது நினைவாக விருதுநகரில் அண்ணா நகரில் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. சங்கரலிங்கனார் அவர்களின் தியாகம் மாநிலத்தின் பெயர் மாற்றத்தில் ஒரு முக்கிய மற்றும் அழியாத பங்கை கொண்டுள்ளது.